Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் உன்னதரின் கரத்தில் இருக்கிறீர்கள். ஆதார வசனம் 2 ராஜாக்கள் 6:16. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றார். முற்றிலும் ஜெயங்கொள்ளுகிறவர்களே, அக்காலத்தில் சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வேண்டும், இன்ன இன்ன இடத்திலே பாளையம் இறங்குவேன் என்று தன் ஊழியக்காரர்களோடு ரகசிய ஆலோசனை பண்ணுவதையெல்லாம் தேவனுடைய மனுஷன் எலிசா இஸ்ரவேல் ராஜாவுக்கு தெரிவித்து விடுவான். ராஜா ஆள் அனுப்பி பார்த்து தப்பித்துக் கொள்வான். ஒவ்வொரு முறையும் இது நடந்து கொண்டே வந்தது. சீரிய ராஜாவிற்கு கோபம், சந்தேகம் வந்தது. யாரோ நம்மில் ஒருவர் போய் எதிரிக்கு தெரிவித்து விடுகிறான், அவன் எல்லா சமயத்திலும் தப்பித்துக் கொள்கிறானே, இது எப்படி என்றான். சீரியா ராஜாவின் ஊழியக்காரன், அப்படியல்ல ராஜாவே, இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி எலிசா நீர் எவ்வளவு ரகசிய ஆலோசனை பண்ணினாலும் அதை ராஜாவுக்கு தெரிவித்து விடுகிறான் என்றான். இந்த தீர்க்கதரிசியை, இந்த ஒத்த ஆளை பிடித்து கொண்டு போக சீரிய இராணுவம் வந்து எலிசா இருக்கிற பட்டணத்தை வளைந்து கொண்டார். எலிசாவின் வேலைக்காரன் கேயாஸ் காலமே எழுந்து பார்த்ததும் பயந்து விட்டான். ஐயோ ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அப்பொழுது எலிசா வேலைக்காரரை பார்த்து சொன்ன வாக்கியம்தான் நாம் மேலே கண்ட வசனம். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 8-23 வரை படியுங்கள், மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். எலிசாவின் வேலைக்காரன் கண்ணால் இந்த ராஜ்யத்தின் சேனையை கண்டான். எலிசாவோ காணக்கூடாத ராஜ்யம், தேவ ராஜ்யத்தின் சேனையை எலிசாவை சுற்றிலும் இருப்பதை கண்டான். இதை பார்க்கும்படி வேலைக்காரன் கண்களை திறந்தருளும் என்று கர்த்தரிடம் வேண்டினான். வேலைக்காரன் கண்கள் திறக்கப்பட்டது. இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். வேலைக்காரன் கண்டான். ஆம், தேவனுடைய மக்களை நம்மை சுற்றி தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். நம்புங்கள். நாம் தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். சங்கீதம் 104:4. கேட்டீர்களா? உங்களையும் என்னையும் சுற்றி தேவ தூதர்கள் இருக்கிறார்கள், காற்றுகளாக இருக்கிறார்கள். இதைத்தானே சாத்தான் இயேசுவிடம் சொல்லி, நீர் குதியும், அவர்கள் உன்னை பிடித்துக் கொள்வார்கள் என்று தூண்டினான். சங்கீதம் 91:11, 12. சங்கீதம் 34:7 சொல்கிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். உங்களை பாதுகாக்கவும் ரட்சிக்கவே நான் உங்களோடு இருக்கிறேன் என்றார் கர்த்தர். நம்புங்கள். கர்த்தர் தம் பிள்ளையை தேடினாலும் காணாதபடி அதே இடத்தில் ஒளித்து வைக்கவும் முடியும். பூட்டிய அறைக்குள் அவரால் வர முடியும். ஒருவரும் பூட்ட முடியாத திறக்க அவரால் முடியும். ஒருவரும் திறக்க முடியாதபடி பூட்டவும் அவரால் முடியும். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 7-8. எதிரிக்கு கண்மயக்கம் உண்டாக்கி விடுவார். பவுலும் சீலாவும் தெசலோனிக்கா பட்டணத்தில் ஊழியம் செய்த போது பொறாமை கொண்ட யூதர்கள் பவுலை பிடிக்க வருகிறார்கள். யாசோன் என்பவன் வீட்டில் இருப்பதாக கேள்விப்பட்டு வருகிறார்கள். வீடு முழுவதும் தேடியும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு மறைத்து விட்டார் பவுலை.
அன்று செய்தவர் இன்றும் செய்து கொண்டுதான் இருக்கிறார். முதலில் நமக்கு பயத்தை போக்கி நமது ஆத்துமாவை திடப்படுத்தி, நான் விடுதலை ஆவேன், என்னை யாரும் தொட முடியாது, என்னை தொடுகிறவன் கர்த்தரின் கண்மணியை தொடுவதாகும் என்ற உயர் நிலைக்கு நம்மை கொண்டு வந்து பின் நம்ம எல்லையில் செயலாற்றுகிறார். நம்மை சோர்வோடோ சந்தேகத்தோடோ அவிசுவாசத்தோடு வைத்துக்கொண்டு அவர் செயலாற்றுவதில்லை. முதலில் நம்மை திடப்படுத்துகிறார், பயத்தை வெளியேற்றுகிறார், சந்தேகத்தை வெளியேற்றுகிறார். யுத்தம் அவருடையது, ஜெயம் நம்முடையது. ஜெயம் நம்முடையதாக வேண்டுமானால் நம் விசுவாச நிலையில் இருக்க வேண்டும், பாசிட்டிவ் நிலையில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் எவ்வளவு திரட்சியான கிருபைகள் இருந்தாலும் வேலை செய்யாது. ஒரு நாள் நம்ம எதிரியின் கையில் அவர் விட மாட்டார், வாக்கு கொடுத்திருக்கிறார். சங்கீதம் 37:33, கர்த்தரோ அவனை, நீதிமானை, உம்மை, எங்களை அவன் கையில், துன்மார்க்கன் கையில் விடுவதில்லை. இப்படி எத்தனை எதிர்ப்புகள் தாவீதின் வாழ்வில் வந்தன, அத்தனையிலிருந்து தேவன் முற்றிலும் ஜெயம் கொடுத்தார். சங்கீதம் 18 முழு இதைத்தான் விளக்குகிறார். சங்கீதம் 27:3 தாவீது சொல்கிறார், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஹல்லேலூயா. இப்படி நீங்கள் நானும் சொல்ல வேண்டும். காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யோவான் 20:29. எத்தனை பேர் உங்களை எதிர்த்தாலும் நீங்கள் ஆர்கியூ பண்ணாதீர்கள். மனித புயபலத்தை போய் நாடாதீர்கள். கோர்ட்டு கேஸு போகாதீர்கள். உங்களுக்காக ஒரு பரம வக்கீல் இருக்கிறார், வழக்காடுவார், உங்களை மீட்டுக் கொள்வார். அவர்கள் கண்களில் படாமல் இருக்க வேண்டுமா, மறைத்துக் கொள்வார். ஆம், அவர் உங்களை அவரது உள்ளங்கையில் வரைந்துள்ளார். 1 யோவான் 4:4 சொல்லுகிறது, உலகத்தில் இருப்பவர்கள் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர், எல்லாரை காட்டிலும் பெரியவர், உங்கள் மேனேஜரை காட்டிலும் பெரியவர், பாஸை காட்டிலும் பெரியவர், எல்லாரை காட்டிலும் பெரியவர். நீங்கள் செய்வதெல்லாம் அவரிடம் சாட்டிவிட்டு அமைதியாக உங்களுக்காக அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நிதானமாக நலம் ஒன்றும் புலம் ஒன்றும் பேசாதிருங்கள். எதிரிக்கு பைத்தியம் பிடிக்கட்டும். எதை மறைக்க வேண்டுமோ அதை மறைப்பார், எதை வெளிச்சமிட்டு காட்ட வேண்டுமோ அதை வெளிச்சமிட்டு மறைபொருளை வெளிப்படுத்துவார். ஒருவருடைய சாட்சி. ஒருவர் பிரைவேட்டு ஒரு ஆஃபீஸுக்கு வேலைக்கு போயிருக்கிறார். அங்கே இவருடைய சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வாங்கி எல்லாம் செக் பண்ணிவிட்டு வைத்து கொண்டார்கள். வேலையும் கொடுத்தார்கள். அந்த வேலை இவருக்கு பிடிக்கவில்லை. ஒரே நாள் தான் போனார், பின் போகவே இல்லை. சர்டிஃபிகேட் போய் கேட்க இவருக்கு ஒரு பயம், போகவே இல்லை. வெகு நாட்கள் கழித்து கவர்மெண்ட் வேலைக்கு இவருக்கு இன்டர்வியூ வந்தது. சர்டிஃபிகேட் வேண்டுமே, போய் கேட்டார். கொடுக்க மாட்டேன் என்று விட்டார்கள். ஏன் வரவில்லை? கொடுக்க மாட்டோம் என்றார்கள். இவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இவருடைய உறவுடைய ஒருவரிடம் சொன்னார். அவர் சொன்னாராம், நீ போய் சொல்லு, உன் சர்டிஃபிகேட் மட்டும் வேண்டுமா, ஸ்கூல் இருக்கிற எல்லார்த்தும் சர்டிஃபிகேட்டும் வேணுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு, போய் சொல்லுன்னு. இவர் போய் சொல்லியிருக்கிறார்.
கொஞ்ச நேரத்திலே அந்த சர்டிஃபிகேட்டை நீட்டாக அழகாக பேக் பண்ணி கொண்டு வந்து கையில் கொடுத்து விட்டார்கள். ஆம், அவர்களுக்கு பயத்தை உண்டாக்கி விட்டார். எங்கே பயத்தை உண்டாக்க வேண்டுமோ அங்கே பயத்தை உண்டாக்குவார். துரத்துவார் இல்லாமல் எதிரி ஓடி போய் விடுவார். நீங்கள் தேடினாலும் காண முடியாது. எதிரியை வெட்கமடைய செய்வார். உங்கள் தலையை உயர்த்துவார். நம்புங்கள், நடக்கும். நீங்கள் ஜெயிக்கிற கட்சியோடு இருக்கிறீர்கள். முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது வழிகள் கிரியைகள் அதிசயமானவைகள், யாராலும் ஆராய்ந்து பார்க்க முடியாது. நீர் எங்களை உமது செட்டையின் மறைவிலே மறைத்து ஒளித்து ஏற்ற வேளையில் உயர்த்துவீர் என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா.